Please subscribe Sadhguru Sai Creations.
பாரம்பரியமாக பார்த்தோம்னா நம்ம பாட்டிமார்கள் இந்த மூலிகை எப்போவுமே கையிலேயே வச்சுருப்பாங்க. வசம்புக்கு வந்து பார்த்தோம்னா பெக்குலியராக ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். அவ்வளோ மணமான ஒரு மூலிகை. இந்த மாதிரி தொப்புளை சுற்றி அது பத்து போடும்பொழுது குழந்தைக்கு இருக்கக்கூடிய மாந்தம், அஜீரணம் இது எல்லாமே குணமாகுதுன்னு சொல்லலாம். இந்த நீர்க்கோத்து இருக்கக்கூடிய சமயங்களில் இது வந்து எடிமான்னு சொல்லுவோம், வயிற்றுல இருந்துச்சுன்னா அசைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கண்டிஷனுக்கு வசம்பை வயிறு ஃபுல்லாக நம்ம பத்து போட்டோம்னா, ஸோ இந்த மாதிரி கொடுக்கும்போது சிறுநீரகங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நம்ம வயிற்று பகுதி, கால் பகுதியில் தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீர் இது எல்லாமே வெளியேற ஆரம்பிக்கும். பொதுவாக நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றவங்களுக்கு வசம்பு ஒரு மிகச்சிறந்த ஒரு மூலிகையாக நம்ம பயன்படுத்துகிறோம். ஆட்டிசம் இருக்கக்கூடிய நபர்கள், ஆட்டிசம் இருக்குது அப்படின்னா இவர்களுக்குமே இந்த வசம்பு ஒரு மிக சிறந்த மூலிகை அப்படின்னு சொல்லலாம். பல நோய்கள் வராமல் வசம்பு நம்மளை பாதுகாக்கும். ஸோ குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பல நோய்களுக்கு இந்த வசம்பு பயன்படுது. Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். மூலிகைகள் அப்படின்னு சொல்லும்போது குழந்தைகள்லேருந்து வயதான காலம் வரைக்கும் நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு நாளும் பயணிக்கக்கூடிய மூலிகைகள் நிறைய இருக்குது. குழந்தை பிறந்ததுலேருந்தே சில மூலிகைகளை நம்ம பயன்படுத்துவோம். அதாவது நம்ம பாரம்பரியமாக பார்த்தோம்னா நம்ம பாட்டிமார்கள் இந்த மூலிகை எப்போவுமே கையிலேயே வச்சுருப்பாங்க. இது பேர் வந்து பேர் சொல்லா மருந்து, பிள்ளை மருந்து, பிள்ளை வளர்ப்பான் அப்படின்னு நிறைய பேர் இருக்குது. நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க எந்த மூலிகைன்னு சொல்லிட்டு. அதுதான் வசம்பு. அக்கோரஸ் கலாமஸ் அப்படின்றது இதோட பொட்டானிக்கல் நேம். வசம்புக்கு வந்து பார்த்தோம்னா பெக்குலியராக ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். அவ்வளோ மணமான ஒரு மூலிகை இது. வந்து பார்த்தோம்னா இந்த வசம்பு முக்கியமாக குழந்தைகளுக்கு மாந்தம் ஏற்படாமல் தடுக்கக்கூடிய மூலிகைகளில் முக்கியமான ஒன்றுன்னு சொல்லலாம். இப்போது குழந்தை வந்து பால் சாப்பிடாம அழுதுகிட்டே இருக்குது, சாப்பிட்றது அப்படியே பால் பாலாக வாந்தி எடுக்குது. இந்த மாதிரி கண்டிஷனில் தான் நமக்கு வசம்பு ஒரு மிக சிறந்த ஒரு மருந்தாக நமக்கு கை கொடுக்கும்னு சொல்லலாம். நிறைய பச்சிளம் குழந்தைகள் பார்த்தோம்னா நைட்டில் வீர் வீர்னு அழுதுகிட்டே இருப்பாங்க. என்ன ரீசன்னே தெரியல, அழுதுகிட்டே இருக்கானே. அதுக்கப்புறம் குழந்தை வந்து மோஷன் போகிறச்சு பால் அப்படியே போகிற மாதிரியோ இல்லை க்ரீன் கலர்லேயோ மோஷன் வந்து போகும். இதற்கு நான் என்ன பண்ணுவாங்கன்னா வசம்பை நல்லா விளக்குல நல்லெண்ணெய் தீபத்தில் சுட்டு கறியாக்கிப்பாங்க. இந்த கறியை தாய்ப்பால் விட்டு நல்லா இழைச்சி தொப்புளை சுற்று பத்து போடணும். இந்த மாதிரி தொப்புளை சுற்றி அது பத்து போடும்போது குழந்தைக்கு இருக்கக்கூடிய மாந்தம், அஜீரணம் இது எல்லாமே குணமாகுதுன்னு சொல்லலாம். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா நிறைய பேருக்கு இந்த அஜீரண பிரச்சனை இருக்கும், பெரியவர்களுக்கே இருக்கும். அதுக்கு இந்த வசம்போட ஓமம் பெருங்காயம் சேர்த்து நம்ம பயன்படுத்தலாம். இது எப்படின்னா, வசம்பை நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துட்டு சின்ன சின்ன பீசஸாக எடுத்து மிக்சியில் போட்டு ஜலிச்சு எடுத்துக்கணும். ஏன்னா இதில் நிறைய நார் நாராக இருக்கும். மிக்சியில் போட்டு நல்லா ஜலிச்சு பவுடராக எடுத்து வச்சுக்கணும். இதோட ஓமமும் லேசாக வறுத்து பவுடர் பண்ணி இதோட கலந்துக்கணும். கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், இதை நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். வயிறு உப்பிசம் இல்லை மாந்தம் சரியாமல் இருக்குது, அடிக்கடி ஏப்பம் வருது, இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கவங்க என்ன பண்ணணும்னா, வெந்நீரில் இதை ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து, இந்த பொடியை அரை ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து இதை குடிச்சிடணும். ஸோ இந்த மாதிரி தினமும் நம்ம பண்ணிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு அஜீரணம் சார்ந்த பிரச்சனைகள் குணமாகும். அதே மாதிரி வசம்பை நம்ம உடலில் இழைச்சி சில இடங்களில் தடவணும்னா அதற்கேற்ற மாதிரி நிறைய பலன்களும் நம்ம அடைய முடியும். எப்படி வயிற்றுல வந்து அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு நம்ம வயிற்றுல பத்து போடுறோமோ, அதே மாதிரி தான் சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனை இருக்கிறவங்க இந்த வசம்பை நல்லா தண்ணீர் வெந்நீர் விட்டு நல்லா இழைக்கணும். இழைச்சி வயிறு ஃபுல்லாக நம்ம பத்து போட்டுக்கிட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி நம்ம பத்து போட்டோம்னா இந்த கிட்னி ஃபெயிலியர் இருக்கு இல்லையா, இந்த கண்டிஷனில் நிறைய பேருக்கு நீர் கோத்திருக்கும். வயிற்று பகுதியில் கால் பகுதியிலாம் வந்து நீர் கோத்திருக்கும். இந்த நீர் கோத்து இருக்கக்கூடிய சமயங்களில் இது வந்து எடிமான்னு சொல்லுவோம். வயிற்றுல இருந்துச்சுன்னா அசைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கண்டிஷனுக்கு வசம்பை வயிறு ஃபுல்லாக நம்ம பத்து போட்டோம்னா நாளடைவில் இது குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இஞ்சி ஒத்தரம் நம்ம கொடுப்போம். இந்த இஞ்சி ஒத்தரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த வசம்பை நல்லா இழைச்சி சிறுநீரகங்கள் இருக்கக்கூடிய முதுகு பகுதியில் பத்து போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து இஞ்சி தண்ணீரை, அதாவது ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு 50 கிராம் இஞ்சியை தட்டி போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். இது திக்காக இருக்கக்கூடிய ஒரு துணியில் நனைச்சி முதுகில் நம்ம ஒத்தரம் கொடுத்துக்கிட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி கொடுக்கும்போது சிறுநீரகங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நம்ம வயிற்று பகுதி கால் பகுதியில் தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீர், இது எல்லாமே வெளியேற ஆரம்பிக்கும். அதே மாதிரி தலைவலி இருக்கா, முகத்தில் வந்து மங்கு இருக்கா, இந்த மாதிரி சமயங்களில் சுக்கோடு சேர்த்து நம்ம பத்து போடலாம். தலைவலி இருக்கும்பொழுது வசம்பும் சுக்கும் கொஞ்சமாக மஞ்சள், இது மூணுமே வெந்நீர் விட்டு நல்லா கலந்து தலையில் அப்ளை பண்ணிட்டு வரலாம். சைனசைட்டிஸ் இருக்கிற பிரச்சனை இருக்கிறவங்களும் இதை அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபேஸில் நிறைய பேருக்கு மங்கு இருக்குது, இல்லை பிம்பிள்ஸ் வந்துக்கிட்டே இருக்குன்னா வசம்பும் கஸ்தூரி மஞ்சளும் சேர்த்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம முகத்தில் போடக்கூடிய நிறைய ஃபேஸ் பேக்கில் வந்து பார்த்தோம்னா இந்த வசம்பு வந்து ஒரு முக்கியமான மூலிகையாக சேருது. அது மட்டும் இல்லாமல் அதி வியர்வை, ஹைப்பர் ஹிட்ரோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதிகமான வியர்வை வரக்கூடிய சமயங்களில் இந்த வசம்பு நமக்கு பயன்படுது.
ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா அக்குள் பகுதியில் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும். ஸோ ரொம்ப ஸ்மெல் வர மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த அக்குள் பகுதியில் கிராயின் ரீஜனில் இந்த அப்போக்ரைன் கிளான்ஸ் இருக்கும். இந்த கிளான்ஸில் செக்ரீட் ஆகக்கூடிய வியர்வை வந்து பார்த்தோம்னா இதோட கொழுப்பும் சேர்ந்து நமக்கு வெளியேறும். ஸோ அந்த டைமில் தான் நமக்கு வந்து ரொம்ப துர்நாற்றம் வர மாதிரி இருக்கும். இந்த சமயம் இது வந்து கற்றாழை நாற்றம் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்வோம். இந்த மாதிரி சமயங்களில் இந்த வசம்பு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த வசம்பும் கஸ்தூரி மஞ்சளும் சேர்த்து நம்ம அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டே வரும்போது அதிகமான வியர்வை அப்படின்ற பிரச்சனை குணமாகுது. பொதுவாக நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றவங்களுக்கு வசம்பு ஒரு மிகச்சிறந்த ஒரு மூலிகையாக நம்ம பயன்படுத்துகிறோம். எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமாக இந்த வலிப்பு நோய் இருக்குது, ஆட்டிசம் இருக்கக்கூடிய நபர்கள், ஆட்டிசம் இருக்குது அப்படின்னா இவர்களுக்குமே இந்த வசம்பு ஒரு மிக சிறந்த மூலிகை அப்படின்னு சொல்லலாம். அதாவது சரஸ்வதி சூரணம் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் ஒரு மருந்து இருக்குது. இதில் முக்கிய மூலிகையாக வசம்பு சேருது. வலிப்பு நோயாளிகளுக்கு, ஆட்டிசம் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த வசம்போடு சேர்த்து அதிமதுரம், அக்ரஹாரம், ஓமம், இந்துப்பு, மிளகு இது எல்லாமே சேர்த்து செய்யக்கூடிய மருந்து. இந்த மருந்தை நெய்யோடு கலந்து கொடுக்கும்பொழுது அதிகமான இந்த ஆட்டிசம் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, வலிப்பு வரக்கூடிய நபர்களுக்கு இதை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே வந்தோம்னா மிக சிறந்த பலனை அடையலாம். அதே மாதிரி அடிக்கடி ஞாபக மறதி இருக்குது, வயதானவர்களுக்கு ஞாபக மறதி இருக்குது, கை கால் நடுக்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வசம்பு பொடியை எடுத்துக்கணும். இதோட வல்லாரை சாறு விட்டு கலந்து சாப்பிட்லாம். டெய்லி அந்த மாதிரி செய்ய முடியலன்னா கொஞ்சமாக வசம்பு பொடியை எடுத்து வல்லாரை சாறு விட்டு நல்லா கலந்து வெயிலில் உலர்த்தி எடுக்கணும். இது நல்லா உலர்ந்ததுக்கப்புறம் திரும்பவும் மிக்சியில் போட்டு பவுடர் ஃபார்மில் வந்ததுக்கப்புறம் இதை எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காலை இரவு 2 வேளையும் தேன் அல்லது நெய்யோடு நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஞாபக மறதி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு மிக சிறந்த ஒரு தீர்வாக இருக்கும். இம்யூனிட்டியை ரைஸ் பண்ணுறதுக்கு குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய உரை மாத்திரை இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு சித்த மருத்துவ ஒரு ஸ்பெஷல் மெடிசனாக இது கொடுத்துட்ருக்குறோம். இந்த உரை மாத்திரையிலையும் ஒரு முக்கியமான ஒரு மூலிகையாக இந்த வசம்பு சேருது. அதே மாதிரி இந்த உரை மாத்திரையை டெய்லி குழந்தைகளுக்கு ஒன்று ஒன்று நம்ம கொடுத்துட்டு வந்தோம்னா உடலோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், ஞாபகத்திறனும் அதிகரிக்கும். பல நோய்கள் வராமல் வசம்பு நம்மளை பாதுகாக்கும். ஸோ குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பல நோய்களுக்கு இந்த வசம்பு பயன்படுது. இதோட மருத்துவ குணங்களை பற்றி இந்த பதிவில் பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.